எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, seven star barfi எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பார்ப்போம் வாங்க. அதுக்கு பால் நான் அஞ்சு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அது பூராத்தையும் உடச்சி கடாயில் ஊற்றிக்கலாம். கீழே அடுப்பு எரியல, மொதல் பாலை பூரா ஊற்றிட்டு கடலை மாவு ரெண்டு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா அமுல் பவுட்ரு அரை கிலோ, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தேங்காய், பச்சை தேங்காய் வந்து அஞ்சு தேங்காய் நான் திருகி இதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இந்த மாதிரி ம கிண்டிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம சர்க்கரை நாலு கிலோ சர்க்கரை எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன் பவுடரை. நெய்யும் நாலு கிலோ இது. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு சர்க்கரையை போட்டுக்கலாம். லேசாக பற்ற வச்சாச்சு. இப்போ சர்க்கரையை நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா முழு சர்க்கரையை போட்டோம்னா கரையிறது லேட்டாகும், ஒன்றும் கரையாமையே நின்றுரும். ஏன்னா இது வந்து பாலெல்லாம் ஒன்றா சேர்த்ததுனால சர்க்கரையை பவுட்ரு பண்ணி போட்டுக்கணும்னா கரெக்டாக இருக்கும். அதனால் சர்க்கரையை பவுட்ரு பண்ணி போட்டிருக்கு. நல்லா அது மாதிரி கொஞ்சமாக ஸ்டீம் வச்சு நல்லா கிண்டிக்கலாம். கம்மியாக செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம ரெண்டு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ கடலை மாவு, கால் கிலோ அமுல் பவுட்ரு போட்டு செய்யலாம். சர்க்கரை அது மாதிரி ரெண்டு கிலோ சர்க்கரை பாதி அப்படியே பிரிச்சுக்கலாம். இன்னும் கம்மியாக செய்யணுனாலையும் அதில் பாதியை பிரிச்சுக்கலாம். நல்லா அந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம சர்க்கரை போட்டோடனே லூஸ் ஆயிடுச்சு. நம்ம கொதிக்க கொதிக்க கிண்டிகிட்டே இருக்கலாம். நம்ம அந்த நாலு லிட்டர் நெய் எடுத்து வச்சதை நம்ம ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஏன்னா அது ஃபுல்லாக போட்டோம்னா நல்லா டேஸ்ட், நல்லா அருமையான டேஸ்ட் கிடைக்கும். நம்ம நெய் அவ்வளோ போடலனாலே பாதி நெய் பாதி ஆயில் போட்டுக்கலாம். அது நம்ம விருப்பம். நாங்கள் வந்து ஃபுல்லாக நெய்யிலே போட்டிருக்கோம் இது. அதனால் நெய் ஃபுல்லாக போட்டிருக்கோம். இது seven star எப்படி பேர் வந்துச்சுன்னா, நம்ம ஏழு ஐட்டம் இதில் சேர்த்து அடிக்கிறதுனால seven star barfi அப்படின்னு நம்ம பேர் வச்சுருக்கு. இந்த பர்பி செஞ்சு சாப்பிடும்போது அருமையான டேஸ்ட் இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
நம்ம லைட்டாக ஃபஸ்ட் டைம் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கோம். கிண்ட கிண்ட நம்ம டைட் வந்துகிட்டே இருக்கோம். நம்ம வீட்டுங்களில் செய்கிறதுனாலையும் ஈஸியான முறையில் செய்யலாம், ஒன்றும் இருக்கும். நம்ம தேங்காய் இதில் ஆக்ட் பண்ணுறதுனால இந்த டேஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நமக்கு இதில் கிடைக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓரளவுக்கு பாதி நமக்கு டைட் வந்துடுச்சு. நம்ம நெய்யும் ஓரளவுக்கு போட்டுட்டு வந்துட்டோம். இது ரொம்ப நேரம் ஆகும், ஒரு ஒன் ஹவர் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. நான் அதனால் நம்ம சீக்கிரமாக நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா பால் இது பண்ணுறதுனால கொஞ்சம் டைட் ஆகிறதுக்கு ஒன் ஹவர் தாராளமாக ஆயிடுது. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா டைட் வந்துடுச்சு. இது இப்படி நல்லா டைட் பண்ணி டைட் பண்ணி கிண்ட கிண்ட நல்லா வெந்து நமக்கு பர்ஃபியே ரெடி ஆயிரும். அதே மாதிரி பச்சை தேங்காய் போடும்போது அது வேக வேக அது ஒரு மாதிரி டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக வந்துடும் நமக்கு. இதில் நம்ம வந்து ஏழு ஐட்டம் என்னென்ன போட்டிருக்கோன்னா, பால், கடலை மாவு, சர்க்கரை, அமுல் பவுட்ரு, தேங்காய், நெய் ப்ளஸ்ஸு ஏலக்காய், ஏழு ஐட்டம். இந்த ஏழு ஐட்டம் சேர்றதுனால seven star barfi அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓரளவுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது வேக்காடு எப்படி வரணும்னா, இந்த மாதிரி டைட் ஆயிடுச்சுன்னா எடுத்து லைட்டாக கையில் உருட்டி பார்க்கணும். உருட்டி பார்க்கும்போது உருண்டை வந்துச்சுன்னா ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் செக் பண்ணிட்டோம். இப்போ ட்ரையில் போட்டுக்கலாம். இது வந்து இப்போ நாலு ட்ரை வந்துடுது. ஃபுல்லாக ஃபுல்லாக நம்ம பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரையில் போட்டு பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து ஒரு ரெண்டு ஹவரில் கட் பண்ணிடலாம். ஏன்னா மறுநாள் நாள் கட் பண்ண அவசியம் இல்லை, டைட் வந்துடும். இது ரெண்டு மணி நேரத்தில் கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம பால் கோவா அதெல்லாம் போட தேவையில்ல. அதுக்கு தான் நம்ம பால் ஊற்றிருக்கு பால் கோவாவுக்கு பதில். அதனால் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு நல்லா அருமையான டேஸ்ட் கிடச்சிரும் இதுக்கு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் பேலன்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு வந்து நாலு ட்ரை வந்துடுச்சு. இது ஒரு ரெண்டு ஹவர் கழித்து நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரி, நம்ம இப்போ இதை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் வந்து ஸ்கொயரே போட்டு கட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டைமண்ட் ஒன்று டைமண்ட் போட்டுக்கலாம். ஏன்னா நாங்கள் வந்து இது ஸ்கொயராக போட்டிருக்கோம். இது வந்து கால் கிலோ அரை கிலோ பாக்ஸில் ஒயிட் பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி விற்கிறாங்க. அதனால் ஸ்கொயரில் போட்டுக்கணும். ஏன்னா டைமண்ட் பண்ணால் செட் ஆகாது அடுக்கிறதுக்கு. அதனால் ஸ்கொயரே போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து எங்கே தயார் பண்ணால் பெங்களூரில் ஒரு கம்பெனியில் தயார் பண்ணி கொடுத்தோம். பாருங்கள், பீஸு ஸ்கொயர் டைப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீனாக வந்துச்சு பாருங்கள் பீஸு. அவ்வளோதான், நாலா பக்கம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம உடனே நம்ம பாக்ஸில் நம்ம பார்சல் பண்ணி வச்சிட்டோம்னா இருக்கிற அந்த சாஃப்ட்னஸ்லேயே அப்படியே இருந்துடும், காயாது. எல்லாத்தையும் அதே மாதிரி எடுத்துக்கலாம். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு ஸ்வீட்டில் வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.